அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபதாம் தேதி, அதாவது நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களிலேயே முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி உறவுகளுக்கு இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது சுகம் நிறைந்த நாளாக அமைய போகுது. இந்த நாளுடைய பலன்களை முழுசாகவும் தெளிவாகவும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த நாளில் அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்வதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய வேண்டுதல்களும் சீக்கிரமாக நிறைவேறுங்க. அது வந்து உணர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த நாளில் நம்ம சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவகிரகங்கள்லேயே ஈஸ்வரன் பட்டம் படைத்த சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு தான் இன்னைக்கு உங்களுக்கு பலம் சேர்க்கும். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க சிம்ம ராசி அன்பர்களே, ஜனவரி மாதத்துல இருந்தே நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணியே ஆகணும். அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு தான் எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய வல்லமை படைத்தது. புரியுதுங்களா? ஸோ இந்த நாளில் இவருடைய வழிபாடு உங்களுக்கு எப்படி இருக்கணும்? அதிகாலையிலேருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செஞ்சுட்டு வீட்டில் வந்து தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு நவகிரகங்களை வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போட்டுன்னு அவருடைய நாமத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி கும்பிட்டுட்டு வாங்க. ஒரு நல்ல மாற்றத்தை இன்னைக்கே உங்களுக்கு கொடுப்பாரு. சரிங்களா? இந்த நாளில் உங்களுக்கு வழிபாடு இப்படி தான் இருக்கணும். அடுத்த நாள் முழுவதும் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது பார்க்கலாமா? மொதல் விஷயம், உங்கள் மனசில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரியாது, ஒரு மாதிரி கவலையாக இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். ஒரு மாதிரி பாட்டுலாம் கூட பாடுவீங்க. உங்கள் கால் போன போக்கில் ஒரு சந்தோஷம் குடிக்கொள்ளும். சரிங்களா? அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப நாளாக ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தத்தளிச்சுட்டு வந்தவங்க கூட இன்னைக்கு துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்துருவீங்க. அதனாலே உங்களுக்கு நன்மையே ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகள், விமர்சனங்கள் எல்லாமே இந்த நாளில் நீங்க போகுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் கூட இன்னைக்கு நீங்க போகுது. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்னைக்கு நீங்கள் சொல்கிறத கேட்டு நடந்துப்பாங்க. அவர்களால உங்களுக்கு பெருமை சேரும். உங்களை உடல் ஆரோக்கியமே மேம்படும். இது உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க அலுவலக வேலையில உற்சாகமாக ஈடுபடுவீங்க. அதிகாரிங்கிட்ட பாராட்டுப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களோட செயல்பாடுகள் பலம் சேர்க்கும். அடுத்து வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்குங்க. இதுவே காதலில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதல் உறவுங்கிறது இன்னைக்கு சிறப்பாக இருக்கும்.
அதே மாதிரி வண்டி வாகன வசதிகள் பெருகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கட்டிட தொழில் செய்கிறவங்க, எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி எந்த தொழில் இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக எல்லா விதமான முன்னேற்றமும் ஏற்பட போகுது. எதிர்கால நலன் கருதி நிலத்துல முதலீடு செய்வீங்க. பொன் பொருள் சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சேமிப்புகளை தக்க சமயத்தில் பயன்படுத்தி ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. குறிப்பாக அந்த நாளில் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உருவாகும். உறவுக்காரர்கள் வகையிலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி உங்களுக்கு ஆதாயமான பலன் கிடைக்கும். உங்களுடைய தாயார் வகையில ஆதரவு உண்டு, பணவரவு உண்டு. உங்களுடைய பயணங்கள் எல்லாமே சிறப்பாக அமையும். சிம்பிளா சொன்னாக்க நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க. நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. நீங்களே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய அதிர்ஷ்ட பலன்கள் உங்களை தேடி வரும். வேற்று மதத்தை சேர்ந்தவர்களாலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். வேற்று மொழி பேசுறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரம் திளைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். மனசுல நினைச்சதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. புதிய நபர்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சு திறமையால வரவு அதிகமாகும். பயணங்கள்ல இருந்து வந்த இழுபறிகள் மாறும். கணவன் மனைவிக்கிடையே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு புரிதல் இருக்கும், நெருக்கம் அதிகமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்களே அடடா என்ன ஒரு வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா இப்படி நீங்க உற்சாகமா பாட்டு பாடக்கூடிய அளவுக்கு இந்த நாள் சிறப்பான நாளுங்கிறத உணர்ந்துக்கோங்க. அடுத்தா வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சூப்பரோ சூப்பர். பொன் பொருள் சேருது, குடும்ப பிரச்சனை தீருது, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருது, உங்களுடைய கணவர்கிட்ட அன்பும் ஆதரவும் பெருகும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடச்சூழல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த காரியங்கள் இன்னைக்கு நடக்கும். தங்கு தடைகள் விலக்கும். சக ஊழியர்கள் மத்தியிலும் சரி, மேல் அதிகாரிங்கிட்டும் சரி அன்பும் ஆதரவும் பெருகும். ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. நீ நினைத்த காரியங்கள் வெற்றியை ஏற்படுத்தும். பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலை நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களாக உங்களுடைய தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அது போலவே நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து கடன் உதவி கிடைக்கும். சரிங்களா? அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகமாக கிடைக்கும், லாபம் அதிகமாகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பல நாள் கனவுன்னு நினைச்ச பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும். தொண்டர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை உயரும். மேலிடத்துல உங்களுடைய செயல்பாடுகள் மதிக்கப்படும். அடுத்தா கூலி வேலை செய்கிறவங்களிருந்து கோடீஸ்வரர் வரைக்கும் எல்லா விதமான தொழில் செய்கிறவங்களுக்கும் சிம்மராசி சேர்ந்த யாராக இருந்தாலும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சின்னங்களா இருங்க பெரியவங்களா இருங்க, எல்லாருக்குமே இந்த நாள் பண விஷயத்துல நெருக்கடிகள் இல்லாத பணம் பல வகைகளில் வந்து சேரக்கூடிய தனம் தானியம் விருத்தியாகக்கூடிய நாள்னு சிறப்பான நாளை இந்த குறிப்பிட்டு சொல்லலாம். ஒன்றுத்துக்கும் பயப்படாதீங்க. உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் கைகூடி வரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். எல்லா விதங்களையும் வெற்றி தொடரும்.
கடவுளுடைய அனுகிரகத்தினால சனிக்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்க. நிறைய இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு, உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. குறிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பேருக்காவது அன்னதானம் செய்வதனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மலையளவு கஷ்டம் பனி மாதிரி கரைந்து போகும். மேலும் இந்த நாளில் கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. படிப்பில் ஆர்வம் கூடுவதனால நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை தேர்வுகளை பெற முடியும். அடுத்ததான் இந்த நாளில் உங்களை அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அதிகமாக பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். குறிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டாகும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த நெருக்கடிகள் விலகுது. பதட்டம் இல்லாமல் செயல்பட்டு உங்களுடைய செயல்பாடுகளை வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுத்துங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். குறிப்பாக ஒரு வரியில சொன்னாக்க இழுபறி நிலை மாறுது. உங்கள் செயல்பாடுகள் ஒரு வேகம் எடுக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம், அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். கொடுத்த கடனை திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வகையிலும் சரி எதிர்பாராத வகையிலும் சரி பண வரவு உண்டு. வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. ஸோ நூற்றுக்கு நூறு சதவீதம் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள், முன்னேற்றம் தரக்கூடிய நாள், வெற்றிகள் நிறைந்த நாள். இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள் முழுக்கவே சனீஸ்வர பகவானை மனசுல நினச்சிக்கோங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆ சனீஸ்வர பகவான வார்த்தையை சொல்லிட்டாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோஷம் வந்துடும், நமக்கு நடக்கிறதெல்லாம் கெட்டதாக நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏங்க உங்களுடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாளிங்க அவர். சும்மால நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஈஸ்வரன் பட்டம் எதுக்குங்க கொடுத்தாங்க? ஆக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியும். நீங்கள் செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாளிங்க அவர். கர்மக்காரகன், ஆயுள்காரகன், உங்களோட ஆயுளே தீர்மானிக்கிறது அவர் தான். அவரை வழிபாடு செய்யாமல் உங்களுக்கு என்னங்க நல்லது நடந்துட போகுது? ஸோ ஒரு வழிபாடு செய்யுங்க, கட்டாயம் ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். அதாவது நூற்றுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த இருபத்தைந்து சதவீதம் மட்டும்தான் உடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு இனிமையான நாளாகவே அமையட்டும். வாழ்த்துக்கள்.